வணக்கம் நண்பர்களே, மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி 9, இதுவும் கடந்து போகும். இதுதாங்க மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி 9ல் நம்ம பார்க்க போகிற இதுவும் கடந்து போகுங்கிற வாழ்க்கை தத்துவம், வாழ்க்கை மந்திரம். நம்ம மனதோடு கொஞ்சம் பேசும்போது ஒவ்வொரு தடவையும் பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள் வரும்போது இதுவும் கடந்து போகுங்கிற ஒரு தாரக மந்திரத்தை நீங்கள் மனசுக்குள்ளே சொல்ல சொல்ல அந்த மனசு அதை அப்படியே உள்வாங்கி நம்ம அடுத்ததுக்கு ப்ரிப்பேர் ஆகணுங்கிற ஒரு மனநிலையோட செயல்பட ஆரம்பிக்கும். ஏன்னா எல்லா மனிதனும் தோல்விகளையும் விரக்திகளையும் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் அனுபவிச்சு தான் இருப்பாங்க. அந்த பிரச்சனை வரும்போது தான் மனசுடைய அந்த ஆழம் தெரியும், மனசுடைய உண்மையான ஃபீலிங்ஸ் தெரியும். அதுதான் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மன பிரச்சனையாக மாறுது. அந்த பிரச்சனைகளை கையாளுவதில் தான் நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறது இருக்குது. நம்ம வெளியே என்னதான் கையாண்டாலும் அது ஆள் மனதில் ஒரு விதமான பதட்டம், பயம், ஒரு டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இதெல்லாமே வந்துடும். ஸோ இதையெல்லாம் நம்ம இந்த ஒரு வார்த்தை இதுவும் கடந்து போகும்னு நினச்சோம்னா அந்த வார்த்தைக்குரிய அந்த மந்திரம் உங்களை அந்த வாழ்க்கை பயணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு செலுத்தும். ஏன்னா சடனாக ஒரு பிரச்சனை வரும்போது, லாஸ் வரும்போது, ஒரு பெரிய துக்கம் வரும்போதோ அந்த மனசு அதை ஏற்றுக்கிறதுக்கு முடியாமல் தவிக்குது. அந்த ஏற்றுக்க முடியாமல் தவிக்கிறதுடைய விளைவு தான் டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, பல பிரச்சனைகள். அந்த ஏற்றுக்க வைக்கிறதுக்கு நம்ம சொல்லப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? இதுவும் கடந்து போகும். அந்த மனசுகிட்ட வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கோம், எத்தனையோ விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம், இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம கடந்து வந்துட்டோம். அதே மாதிரி இந்த பிரச்சனையிலிருந்தும் நம்ம கடந்து போவோம்னு அந்த மனசுக்கிட்ட சொல்லணும். எல்லாத்துக்குமே ஒரு டைம், ஒரு பீரியட் தேவைப்படுது. அதைத்தான் நம்ம என்ன சொல்லுவோம், டிரான்சிஷன் பீரியட் சொல்லுவாங்க. சடனாக ஒரு பிரச்சனை, ஒரு ஏதாவது ஒரு பெரிய இஷ்யூ வரும்போது நம்மளால் தாங்கிக்க முடியறதில்லை.
ஏன்னா மனிதன் எப்பவுமே சந்தோஷமான விஷயங்களையும் சந்தோஷமான இன்பங்களையும் பழக்கப்பட்டவன். அதனால் இன்பத்தில் சந்தோஷமாக வாழ்ந்து பழகினவன். ஆனால் திடீர்னு பிரச்சனைகள், துன்பங்கள் இதெல்லாம் வரும்போது அந்த மனசு அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது, அதுக்கு பழக்கமாகலை. அப்படி பழக்கப்படுத்த வேண்டிய நாமும் பழக்கப்படுத்தலை. மேக்சிமம் இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணால் இந்த பிரச்சனை வராது. ஆனால் இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே மாதிரி ஹேண்டில் பண்ணாமல் இன்பம் வரும்போது மட்டும் ஹாப்பியாக சந்தோஷமாக அனுபவிச்சுக்கிட்டு துன்பம் வரும்போது அதை ஏற்றுக்கிறதுக்கு மனசு ஒத்துக்க மாட்டேங்குது. அப்படி ஏற்றுக்கிறதுக்கு ஒத்துக்காமல் போகிறதுனால தான் அத்தனை மனம் சார்ந்த பிரச்சனைகள் வருது. இந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள் என்னவா மாறுது? உடல் சார்ந்த பிரச்சனைகளாக மாறுது. அதனால தான் பிபி அதிகமாகுது, அதனால தான் பிளட் சுகர் அதிகமாகுது, அதனால தான் உடலுக்கு வரக்கூடிய அத்தனை உபாதைகளும் வருது. அப்போ நீங்கள் மனதை பண்படுத்தலைன்னு அர்த்தம். மனதுக்கு தேவையான அது ஆள் மனதுக்கு நீங்கள் விஷயங்களை சொல்லலைன்னு அர்த்தம். சொல்லணும். ஆள் மனது கிட்ட நம்ம சொன்னாதான் அது ஆறுதல் அடையும். அதைத்தான் என்ன சொல்லணும், ஹார்மிங் the mind அப்படிமா. சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போனால் பிரெயினில் ஹார்மிங் தி கெமிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெடிசின்ஸ் கொடுப்பாங்க. யாருக்கெல்லாம் ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், சில இஷ்யூஸ் எல்லாம் இருக்கோ அந்த கெமிக்கல்ஸை, பிரெயின் கெமிக்கல்ஸை ஹார்ம் பண்ணுறதுக்கு மெடிசின்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் அந்த மெடிசின்ஸ் எல்லாம் வெரி எக்ஸ்டர்னல் மெடிசன் தான். அதனால் லாங் டேர்ம் க்யூர் கிடைக்கும்னா கிடைக்காது. சில நேரங்களில் தூங்க வைக்கலாம், சில நாட்கள் கொண்டு செலுத்தலாம். ஆனால் நீங்கள் லாங் டேர்மாக உங்கள் மனதுக்கு நீங்கள் பழக்கப்படுத்த வேண்டியது இதுவும் கடந்து போகும்னு ஒவ்வொரு தடவையும் பிரச்சனைகள் வரும்போது சொல்லி அதுக்கு இதெல்லாம் சொல்யூஷன் இருக்குது. வாழ்க்கை ஒன்று முடிந்து விடவில்லை. வாழ்க்கை எவ்வளவோ நீண்ட தூர பயணம். அந்த நீண்ட தூர பயணத்தில் சிக்கல்களும் பிரச்சனைகளும் துன்பங்களும் வரத்தான் செய்யும். அந்த துன்பங்களையும் பிரச்சனைகளையும் பேஸ் பண்ணித்தான் ஆகும். இந்த பிரச்சனையும் என்னை விட்டு கடந்து செல்லும். நான் எத்தனை சிறு வயதிலிருந்து எத்தனையோ பிரச்சனையை நான் பார்த்துட்டேன். அந்த பிரச்சனையெல்லாம் இதுவும் கடந்து போகங்கிற மாதிரி கொஞ்ச நாள், 10 நாள் கஷ்டமாக இருக்கும், 15 நாள் கஷ்டமாக இருக்கும், ஒரு 30 நாள் கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கும், ஒரு 40 நாள் இன்னும் கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கும், ஒரு 45 நாள் கொஞ்சம் ரொம்ப ரிலீஃபான மாதிரி இருக்கும். அப்புறம் எதனால் இப்படி ரிலீஃபான மாதிரி வருது? 3 மாதம் 6 மாதம் போது அதை பற்றி மறந்தே மறந்துடுவீங்க. அந்த துன்பம் உங்களை துன்பத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு வந்துடுவீங்க. ஏன்னா மனசு கிட்ட நீங்கள் பேசியிருக்கீங்க. என்னன்னா மனசு கிட்ட இதுவும் கடந்து போகும்னு சொல்லி சொல்லி அதை டிரான்சிஷன் ஆக்கி ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றி விட்டீங்க. அப்படி மாற்றினதுனால அந்த மனசு தன்னை தயார்படுத்திக்கிட்டது. அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வந்து வேறொரு நிலைக்கு போகிறதுக்கு தன்னை தானே அந்த மனசு தயார்படுத்திக்கிட்டதுனால உங்களுக்கு அந்த விஷயம் லேசான மாதிரி இருக்குது, மைண்டும் லேசான மாதிரி இருக்குது, உடலும் சந்தோஷமாக ஹாப்பியாக கொஞ்சம் கொஞ்சமாக மனநிலைக்கு மாறுற மாதிரி சூழ்நிலை ஏற்படுது. அதுதானுங்க, எந்த பிரச்சனையும் சூழ்நிலையும் வரும்போது நம்ம ஆள் மனதுகிட்ட என்ன மெசேஜ் சொல்கிறோங்கிறது தான் முக்கியம். நம்ம அதுக்காக தப்பான வழிகளை யோசிக்காமல், தப்பான விரக்தியில் ரொம்ப நமக்கு நாமே சில தவறான நடவடிக்கைகளை எடுக்காமல், தவறான பிரச்சனைகளை போய் சிக்கிக்காமல் அந்த மனசுக்கிட்ட நம்ம என்ன சொல்லணும்னா, இதுவும் கடந்து போகும், கொஞ்ச நாள் ஆச்சுன்னா மைண்டு ரிலாக்ஸ் ஆகிடும். அது சடனாக எதுவும் தாக்கும்போது தான் அதோடைய வலி அதிகமாக இருக்கும். அந்த நாட்கள் ஆக ஆக மனநிலை சரியாகிக்கொண்டே போகும். எந்த மனிதனுக்கும் பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் இருந்தே ஆகணும். அது 100 வயசு தாத்தாவாக இருந்தாலும் பாட்டியாக இருந்தாலும் ஒரு 10 வயசு பையனாக இருந்தாலும், நீங்கள் டெய்லி நான் எந்திரிச்சு இதெல்லாம் செய்வேன், இப்படியெல்லாம் என்னை ஹாப்பியாக வச்சுக்குவேன், இதனால் நான் வாழணும், இதுதான் என்னோடய பர்பஸ். 100 வயசு தாத்தா கூட நான் டெய்லி ஒரு 10 செடி மரம் நட்டுட்டு போவேன், அதே மாதிரி 4 மரங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டு போவேன், நான் ஏதோ ஒரு ஏழைக்கு ஒரு உணவு கொடுப்பேன், ஏதோ ஒரு 2 தெருநாய்க்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவேன். இதெல்லாம் வாழ்க்கையின் மோட்டிவேஷன். ஸோ இந்த மோட்டிவேஷனை சிறு வயதிலிருந்தே நம்ம ஒரு பர்பஸ்க்காக வாழணும். அந்த பர்பஸ்க்காக வாழும்போது அது செல்ஃப் மோட்டிவேஷனாக மாறி காலம் பூரா உங்களை இழுத்துட்டு போகும். அதனால தான் எப்பவுமே எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையில் நம்ம அதிகமாக மூழ்கி ஓவர் திங்கிங் பண்ணக்கூடாது. நம்ம அந்த பிரச்சனையே மூழ்கி ஓவர் திங்கிங் பண்ண ஆரம்பித்தா அது உங்கள் உடலையும் மனசையும் பாதிச்சிரும். அதனால தான் அந்த பிரச்சனைகள் எப்பெல்லாம் வருதோ மனசுக்கிட்ட இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு எந்த வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையை இன்னும் 3 மடங்கு செய்யுங்க. ஒரு மடங்கல்ல, 3 மடங்கு செய்யுங்க. அப்படி 3 மடங்கு செய்யும்போது வேலை வேலை வேலைன்னு இருக்கும்போது இருந்து உட்கார்ந்து திங்க் பண்ணுறதுக்கு நேரம் கிடைக்காது. அப்போ ஓவர் திங்கிங்க்கு நேரம் கிடைக்காது. அப்படி ஓவர் திங்கிங்க்கு நேரம் கிடைக்காதனால என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக அதிலிருந்து நீங்கள் வெளிவர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். மனசுக்கிட்டையும் இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்னு சொல்லிகிட்டே போயிட்டு உங்கள் ரொட்டீன் வேலைகளை செய்து கொண்டே இருந்தீங்கன்னா மனசு ஆறுதல் பட்டு அதே அந்த டிரான்சிஷன் பீரியடுக்கு ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறிவிடும். அந்த மாற்றம் தான் வாழ்க்கை பயணம் பூரா உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு பர்பஸ்க்காக ஏதோ ஒரு மோட்டிவேஷனை வச்சு தான் நம்ம எண்டு வரைக்கும் வாழ முடியும். ஏதோ ஒரு மன அழுத்தத்துக்காகவும் ஒரு பிரச்சனைக்காகவும் ஒரு பெரிய இஷ்யூக்காகவும் அதை போட்டு போட்டு வாழ்க்கையை கெடுத்துக்க முடியாது. ஒரு வாழ்க்கை, அந்த ஒரு வாழ்க்கை எவ்வளவு தூரம் மனசை ஹாப்பியாக சந்தோஷமாக வச்சிருக்கும்போது தான் அந்த மனசு உடலையும் சந்தோஷமாக வச்சுருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதனால் ஆள் மனதுக்கிட்ட நம்ம பேசுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நம்ம என்ன செயல்கள் செய்கிறோமோ நேர்மறையாக செய்யணும், நேர்மறையாக பேசணும், நேர்மறையாக சொல்லிக்கணும். அப்படி அடிக்கடி சொல்லும்போது அதுதாங்க மனதோடு பேசுங்கள்ங்கிற மாதிரி நீங்கள் இதுவும் கடந்து போகுங்கிற ஒரு தாரக மந்திரத்தை மனசுக்குள்ள எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ, எப்பெல்லாம் இஷ்யூஸ் வருதோ, எப்பெல்லாம் டிப்ரெஷன் வருதோ, எப்பெல்லாம் ஆங்ஸைட்டி வருதோ அப்பெல்லாம் நீங்கள் சொல்லணும். சொல்லும்போது என் வாழ்க்கைங்கிறது நீண்ட நெடிய பயணம். அதில் எத்தனையோ ரயில் சிநேகங்கள் வரும், எத்தனையோ வாழ்க்கைக்கு வேண்டப்பட்டவர்களும் வருவாங்க, வேண்டப்படாதவர்களும் வருவாங்க. ஸோ நம்மளுடைய பணி ஒரே கோல், ஒரு பர்பஸ். நம்ம உடலையும் மனதையும் சந்தோஷமாக ஹாப்பியாக வச்சுக்கணும். நம்மளுடைய நீண்ட பயணம் ஒரு வாழ்க்கையின் ஒரு பர்பஸ்க்காக போகணும். அதுக்காக நம்ம ஆள் மனதையும் பழக்கப்படுத்தணும். நம்ம ஆள் மனதுக்கு சந்தோஷமான விஷயம் என்னென்னு தெரியுங்களா? நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறது, டான்ஸ் ஆடுறது, பாட்டு கேட்குறது, யோகா பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, நல்ல சந்தோஷமான விஷயங்களை பேசுறது, காமெடியான விஷயங்களை பேசுறது, நல்ல மனிதர்களோட நல்ல விஷயங்களை சந்தோஷமாக பகிர்ந்துக்கிறது, 4 பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுறது, இதெல்லாம் தான். இது எல்லாம் மனசுக்கு பிடிச்சதுங்கிறத நம்ம உணர்ந்து அந்த மாதிரி விஷயங்களை டெய்லியும் அல்லது வீக்லி, மந்த்லி பிளான் போட்டு அந்த மனதுக்கு என்னென்னலாம் பிடிச்சதோ அதை அப்பப்போ நம்ம செய்து மனதை, ஆள் மனதை சந்தோஷப்படுத்தும். நீங்கள் மனசை ஹாப்பியாக வச்சுருந்தாலே ஆள் மனது தன்னை வந்து ஹாப்பியாக உணரும். இந்த ஆள் மனது எப்போ ஹாப்பியாக சந்தோஷமாக உணருதோ அப்போ தான் உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். தூக்கத்தில் தான் இந்த ஆள் மனதுன்னு சொல்லக்கூடிய அவர் வெளியே வருவார். உங்களுக்கு நல்ல மனநிலையோ இல்லைனாலே அந்த ஆள் மனது வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். அந்த ஆள் மனதுக்காரர் என்ன பண்ணுவார்னா உங்களை நல்லா தூங்க விட மாட்டார். அதனால தான் நீங்கள் அப்பப்போ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நேர்மறையான சிந்தனையோட ஆள் மனதுக்கிட்ட நான் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கேன், எந்த பிரச்சனை வந்தாலும் என்னுடைய மனது அதை ஹேண்டில் பண்ணும். ஒரே வார்த்தை தான், இதுவும் கடந்து போகும். பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் இந்த பிரச்சனையும் என்னை கடந்து போகும், இந்த பிரச்சனைகளிலிருந்து நான் மீள்வேன், நானும் மீண்டும் பழைய நிலைமைக்கு வருவேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் எதையும் இழக்கலை, எதையும் கொண்டு வரல, எதையும் கொண்டு போக போகிறதில்ல, எதையும் இழக்கவும் இல்லை. இந்த வாழ்க்கை என்பது மனித வாழ்க்கை சந்தோஷமான மனநிலையோடு ஹாப்பியாக காலம் பூரா இருக்கிறதானுடைய அசட்டை ஒழிய பெரிய பெரிய மாட மாளிகைகளும் பெரிய பெரிய அசட்டும் பெரிய சொத்துக்களும் உங்களுடைய சொத்துக்கள் இல்லை. மனசு தாங்க சொத்து. மனசு எவ்வளவு ஹாப்பியாக சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கை பயணம் பூரா இருந்ததோ அதுதான் உங்களுடைய அசட். அதனால் எப்பெல்லாம் பிரச்சனை வரும்போதோ உங்கள் பிரச்சனையின் போது உங்கள் ஆள் மனது கட்ட இதுவும் கடந்து போகும்னு ஒரு தாரக மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. வாழ்க்கை பயணம் ஈஸியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதுவே உங்களை வெற்றி பாதைக்கு இட்டு செல்லும். இதுதாங்க மனதோடு கொஞ்சம் பேசுங்கள், ஆள் மனதோடு சொல்லுங்கள், இதுவும் கடந்து போகும். இத்துடன் மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி 9 முடிந்தது. நம்ம மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி 10 பார்ப்போம். இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.